அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இன்று நாம் புனித கித்தேரியம்மாள் வாழ்க்கை வரலாற்றின் 7வது பகுதியை பார்க்கப் போகிறோம். கித்தேரியும் அவரது தோழிகளும் அங்கே அமைந்திருந்த ஆலயத்தின் அருகே மரக்கிளைகளாலும் இலைகளாலும் ஒரு குடில் அமைத்து அங்கே கிடைத்த காய்கனிகள் கிழங்குகளை உண்டு வாழ்ந்தனர். எவ்வித தீமைகளும் தங்களிடம் நுழையாதவாறு புலனடக்கம் எனும் வேலியமைத்து நல்லொழுக்கம் எனும் நீர் இறைத்து வானலோகத்தார் விரும்பி வந்து உலாவும் பூங்கா என தம் வாழ்வை வாழ்ந்தனர். ஆதரவற்ற குழந்தைகள், உள்ளம் வருந்தி அழுவோர், கொடிய நோயால் துன்புறுவோர், பராமரிப்பற்ற முதியோர் ஆகியோர்களை நேரில் பார்த்து ஆறுதல் கூறி தங்களால் முடிந்த உதவிகளை செய்தனர். இத்தகைய பணிகளையே இறைவனுக்குகந்த மேலான அன்பு பணி என்றெண்ணி அவைகளையே தங்களது முதன்மையான செயல்களாக கொண்டு வாழ்ந்து வந்தனர். கித்தேரியும் அவரது தோழிகளும் சேர்ந்து நற்பணிகள் செய்து வாழ்ந்து வந்த அந்த பகுதியில் மக்கள் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தபோதும் தேவனின் ஆனந்தமான வானலோக வாழ்வில் பற்றற்றவராய் வாழ்ந்தனர். இவ்வுலக வாழ்வில் மட்டுமே பற்றுடையவர்களாக விளங்கினர். இத்தகைய மக்களை ஒன்று கூட்டி ஞானம் நிறைந்த உரைகளை ஆற்றி மக்களை நல்வழிப்படுத்த எண்ணம் கொண்டாள். கித்தேரி கீழ்கண்டவாறு உரையாற்றினார். பொம்பேர் மலைவாழும் அன்பர்களே, அழிந்து போகும் இவ்வுடலுக்கு வேண்டியதை நாடாமல் என்றும் அழியாது நிலைத்து வாழும் நல்லுயிர்க்கு வேண்டியதை தேடி நாடி வாழ்ந்திடுவீர். பாவநோய்க்கு அஞ்சியவராய் விண்வழிவரும் நிலைத்த இன்பங்களைத் தரும் புண்ணிய காரியங்களில் அஞ்சாது வாழ்ந்திடுவீர். ஓயா தீ நரகவேதனையை நாளும் எண்ணி அஞ்சியவராய் வாழ்ந்திடுவீர். ஆசை வழி வந்த கதைகளை மெய்மறையென கொள்ளாது கடவுள் தன் திருப்பலியால் உண்டாக்கிய திருமறையை மெய்மறை என கொண்டு அதன் வழி நின்று வாழ்ந்திடுவீர். தீயோரை தேவன் என கைகூப்பி வணங்கி வாழ்ந்திடாது அனைத்திற்கும் அனைத்துமாய் விளங்கும் இறையவன் கிறிஸ்து பெருமானையே தேவன் என கைகூப்பி வணங்கிடுவீர். கர்த்தரின் கருணை பெறும் கற்பு நெறியில் வாழ்ந்து காலமெல்லாம் பேரின்பத்தில் மகிழ்ந்து வாழ்ந்திட முயன்றிடுவீர். தான் எனும் அகந்தையால் பழிபாவங்கள் செய்து தன்னையே அழித்திடும் ஆங்கார குணத்தை விட்டு தாழ்மை காத்து பிறர் நலம்பேணி அன்பெனும் இறையொளி கொண்டு விளங்கிடுவீர். இவ்வாறு அருள் நிறைந்த ஞான உரைகளையும் இறைவனின் இயல்புகளையும் இறைவனை மன்றாடும் விதங்களையும் நயமுடன் எடுத்து கூறினார். மக்கள் எளிதில் புரிந்து கொள்ளும் எளிய ஜெபங்களையும் சிறியோர் முதல் பெரியோர் அனைவருக்கும் கற்றுக் கொடுத்தனர்.
நாள்தோறும் இயேசுவின் நாமத்தை நாலாதிசைக்கும் சென்று பறைசாற்றினர். ஒரு நாள் மாலை வேளையில் கித்தேரி இறைவனை தியானித்துக் கொண்டிருந்தாள். அப்போது அங்கு வந்தடைந்த கிராமத்து மக்கள் பேரரசன் காயனுக்கு உட்பட்ட குறுநில மன்னனான புரோசன் லேசியான் என்பான் வேஞ்ஞானிகளின் உரை கேட்டு மெய்வேதம் கொண்டு இயேசுவின் வழி நின்று சீர் ஒழுக்கத்தில் சிறந்தவனாய் வாழ்ந்து வந்தான். இந்நாளில் மீண்டும் உலகின் ஆசைவலையில் அகப்பட்டு பாவசேற்றில் அமிழ்ந்து தன் பேரரசன் காயனுக்கு நல்லவனாக நடக்க வேண்டுமென்ற காரணத்தால் மெய்வேதம் மறுத்து பொய்வேதமேற்று மெய்வழி நின்றாரை தேடிப்பிடித்து துன்புறுத்துகின்றான் என்ற செய்தியை அறிவித்தனர். இச்செய்தியை கேள்வியுற்ற கன்னிகை கித்தேரி உண்ணாமல் உறங்காமல் வேதனையில் நொந்து இறைவனை வேண்டினாள். அருட்கடல் சூழ் அன்பு இறையோனே, உன் குருதி பெற்று உனது அடியானாய் வாழ்ந்தவன் நின் குருதி நிந்தை பெற நின்றாண்டால் அது உந்தனுக்கு நிறைவாகுமோ? மெய்வருந்தி உண்டாக்கிய மெய்மறை மறுத்து பேய்வினையில் மயங்கி மாண்டிடல் நன்றாகுமோ உந்தனுக்கு? அனைத்து திறனும் நீ கொண்டிருக்க நீ எண்ணினால் மன்னவன் வஞ்சக உள்ளத்தை மாற்றிட அரிதாகுமோ உந்தனுக்கு? யாம் வாழ நீ இறந்து நலன் நல்கிய உந்தனுக்கு பேயினங்கள் வாழ்ந்து வாழ்த்து பெறல் நலமாகுமோ உந்தனுக்கு? நமது ஆலயத்தை யாதொருவன் கறைப்படுத்தினால் அவனைச் சிதறடிப்போம் என்று கூறிய இறையோனே, உமது ஆலயமாய் விளங்கிய இம்மன்னனின் ஆன்மாவை கறைப்படுத்திய சாத்தானை சிதறடித்து மீண்டும் அவனது ஆன்மாவை ஆலயமாய் விளங்கிட அருள் புரிவாய். இறைவனின் அருளால் புரோசன் லேசியான் சத்திய மறையில் வந்து சேர வேண்டும். இல்லையேல் அவன் கையாலே அவ்விடமே மடிந்திடல் வேண்டும். இறைவா, நீயே அருள் புரிந்திடுவாய் என இறைவனிடம் கையேந்தினாள். இறைவனிடம் கையேந்தி நின்ற கன்னிகை கித்தேரிக்கு அருள் பாலித்த இறைவன் உன் ஆசைப்படியே ஆகுக. ஆயினும் நீ போய் உறுதியுடன் அங்கு உரைப்பாய். அவன் சினம் கொண்டு பேசினாலும் அஞ்சாதே, காத்தருள்வோம் என வாக்களித்தார். இறைவனின் வாக்குரையை பெற்றுக்கொண்ட கித்தேரியின் உள்ளத்தில் ஊக்க உணர்ச்சிகள் மிகுந்தெழுந்தது. காலை சுடரென களித்தெழுந்தது. மாலை சுடரென கன்னியர் முப்பதின்மாருடன் சேர்ந்து சபைநாண துணிவுடன் நாடாள்வேந்தன் புரோசன் அரண்மனை அடைந்தாள். அங்கே அரச சபை வந்து மன்னவனை வணங்கி நின்றாள். தன் அருளொளி வீசும் கண்களால் கூடியிருந்த அனைவரையும் பார்த்து கொண்ட அவள் அனைவருமே கேட்டுணர தன் உரையைத் தொடங்கினாள். செங்கோல் வேந்தி அறவாணரும் தவமாதரும் முக்காலம் உணர்ந்த முனிவரும் மூவாசை வெறுத்த ஞானிகளும் நின் நாட்டில் நிறைந்திட ஆட்சி செய்து மாட்சி பெற்றாய்.
இன்று நாட்டில் அறம் பெருகவில்லை, அருகம்புல் படருகிறது, நெருஞ்சி கை நீட்டி நெருங்கி வருகிறது. சிந்தனை திறம் இழந்து மனிதர்கள் சிறுத்தைகளாய் மாறி வருகிறார்கள். மாதவர் நோன்புக்கும் மடவர் கற்புக்கும் மாசரியா கிறித்துவ மக்களுக்கும் காவலனே, உனது கவனக்குறைவால் சோதனைகள் நிறைந்துவிட்டன. உன் குடைக்கீழ் வாழும் மக்களுக்கு உன்னால், பிறரால், விலங்கால், கள்வரால், பகைவரால் ஒரு தீங்கும் வராமல் தடுப்பது உன் பொறுப்பு. அதை மறந்து நீயே நெடுவாளை ஏந்தி உயிர்களை அறுவடை செய்ய புறப்பட்டு விட்டாயே. வேலியே பயிரை மேய்ந்தால் நல்வினை வீட்டிற்கு வராது. கொலையுதிர் காலத்தை கொற்றவன் உண்டாக்கலாமா? எண்ணிப்பார். பொருள் பெற்றாய், புகழ் பெற்றாய், புவியாளும் புலமை பெற்றாய். இவையெல்லாம் இயேசுவின் அருளால் பெற்றேன் என இன்புற்றாய். இன்று காற்றடித்தால் சாய்ந்தொழுகும் காற்றாடி போல கயவர்கள் வழி செல்லும் கலையைத்தான் பெரிதாகக் கற்றாய். பெண்கள் தங்கள் சேலையை அடிக்கடி மாற்றுவது போல பெரியவனே, நீ உன் சிந்தையை அடிக்கடி மாற்றலாமா? கையில் பிடித்த விளக்கோடு காட்டுக் கிணற்றுக்குள் வீழ்ந்து விடவேண்டாம். மன்னவன் இயேசுவை உண்மை கடவுள் என்று மனந்திரும்பி மீண்டும் எங்கள் பக்கம் வந்திடு. இல்லையேல் நாங்கள் செத்த பிணமாகும்படி எங்களை கொன்றுவிடு. இரண்டில் ஒன்றை இப்போதே செய் என பலவிதமாய் அடுக்கடுக்காய் கலங்கிய கண்களோடு வீறு கொண்டு கூறி நின்றாள். அங்கிருந்த அனைவருமே தன்னிலை மறந்து இமை இமைக்காது கேட்டிருந்தனர். உள்ளத்தில் அச்சமில்லாது கித்தேரி கூறிய சொற்கள் புரோசனின் உள்ளத்தை உறுத்தியது. அவனின் அறியாமையை வெளிக்காட்டியது. கூர்மையற்ற அவனது அறிவாற்றலை வெளிக்கொணர்ந்தது. எந்த பதிலும் கூற இயலாது வெட்கப்பட்ட அவன் சபையிருந்த அனைவரும் அதிர்ச்சியுற அவனது உள்ளத்தில் மிகுந்த கோபம் எழுந்ததால் உடைவாளை எடுத்து கித்தேரியை வெட்ட ஓங்கினான். அங்கே அவனருகே அமர்ந்திருந்த பிரதான அமைச்சர் சட்டென விரைந்து தடுத்து, மன்னவா, தகாது இது. அரச சபையில் வைத்து ஓர் பெண்ணை வெட்டி வீழ்த்துவது அரச பாரம்பரியத்திற்கே பேரிழுக்கு. நிலமகளும் நிலை கொள்ளாள். பெண்ணானதினால் இவளையும் மன்னிக்க வேண்டும் என வேண்டிக் கொண்டான். தணியாத கோபத்துடன் இருந்த புரோசன் கித்தேரியுடன் வந்துள்ள கன்னியர்கள் அனைவரையும் ஒருசேர பிடித்து சிறை செய்க என ஆணையிட்டான். காவலர்களும் மன்னன் ஆணையை பணிந்து நிறைவேற்றினர். கித்தேரி மூன்றாம் முறையாக சிறையில் அடைக்கப்பட்டாள். கித்தேரி அடைப்பட்ட சிறைக்கு சென்ற பலர் கித்தேரி வாய்மொழி கேட்டு மகிழ்ந்து மனம் தெளிந்து தன்னுள் கரைபடிந்த மாசுகளை நீக்கி கைகூப்பி வணங்கி நின்றனர். கித்தேரியின் தெய்வீக ஆற்றல் செய்தியாக எல்லா இடமும் பரவியது. அதனை கேள்வியுற்ற பிறவியிலே முடமான ஒருவன் தானும் அத்தகைய அருள் நிறைந்த கன்னியை அணுகி வேண்டி நின்றால் குணம் கிடைக்கும் என்ற திடமான நம்பிக்கையுடன் பிறர் உதவியினால் கன்னிகையவள் சிறையிருந்த இடம் சென்று கித்தேரியை வாழ்த்தி வணங்கி நின்றான்.
அவனது வேண்டுதலுக்கு இரங்கி அவளும் தன்பிரான் இயேசு பெருமானை மன்றாடி முடவனை நோக்கி, அன்று முடவர்களை நடப்பித்த இயேசுவின் நாமத்தால் நான் உனக்கு ஆணையிடுகிறேன், எழுந்து நடந்திடு என கட்டளையிட்டாள். அவன் பெலத்துடன் எழுந்து இறைநாமம் துதித்து சிறை கூண்டினுள் நின்ற கித்தேரி முன் சென்று மண்டியிட்டு வணங்கி நின்றான். இவ்வாறே பிறவியிலே பார்வையில்லாத ஒருவன் கித்தேரியின் வல்லமையை கேள்வியுற்று, அப்புனிதவதியின் அருள் உதவியால் நானும் கண்ணொளி பெற்று இப்பூலகைக் கண்டு மகிழ்ந்திடுவேன் என்ற திடநம்பிக்கையுடன் தேவலோக நங்கையாம் கித்தேரியை அண்டிவந்து வணங்கினான். இரக்கத்தின் ஊற்றான கித்தேரி அவன் மீது இரக்கம் கொண்டு அவனை நோக்கி நகை காட்டினாள். அவனும் அவள் காட்டிய நகைதனை தான் கண்டு மகிழ்ந்தான். கண்ணொளி பெற்றுக்கொண்ட ஆனந்தத்தால் துள்ளி எழுந்து தேவன் துதிபாடி அவள் தன் திருவடிகளை போற்றி வணங்கிச் சென்றான். கித்தேரி சிறையிலிருந்த வேளையில் நோயாளர் பலர் குணம் பெற்றனர். முடவர்களும் குருடர்களும் செவிடர்கள் மற்றும் பல நோயாளிகள் குணம் பெற்றனர். மனிதர்களை பிடித்திருந்த கெட்ட அலகைகள் நடுங்கி ஓடியது. இவைகளை கண்டவரும் கேட்டவரும் வியந்தனர். தெளிந்து தேவமறை சேர்ந்தனர். மாநகரமே குற்றம் நீங்கி இறைவனின் மெய்யொளி பெற்று சிறந்து விளங்கின்று.